ஆணி மாண்டவியர் மிகப்பெரிய ஞானி. அடர்ந்த வனத்திலே தவமிருந்து வருகிற வேளையில் ஒரு முறை காசி மன்னனின் காவலர்கள் சில திருடர்கள் கூட்டத்தை தேடி காட்டுக்குள் வருகின்றனர். காரணம், அந்த திருடர்கள் அரண்மனையில் இருந்த தங்க நகைகள் எல்லாவற்றையும் கொள்ளையடித்து தப்பித்து விட்டனர். அதனால் அந்த கொள்ளை கூட்டத்தை தேடி காவலர்கள் மற்றும் மந்திரிகள் காட்டுக்குள் சென்றனர். அவ்வாறு செல்லும் வேளையில் அந்த கொள்ளை கூட்டத்தினர் ஒரு அடர்ந்த வனத்திலே புகுந்து தப்பித்து ஓடிக்கொண்டிருந்தார்கள். அது சமயம் அந்த வனத்திலே கடும் தவத்தில் ஒரு மரத்தினடியில் அமர்ந்து கொண்டு தவம் செய்து கொண்டிருந்தார் ஆணி மாண்டவிய மகரிஷி. அவரை பார்த்த அந்த கொள்ளை கூட்டம் தாங்கள் கொள்ளையடித்து வந்த தங்க நகைகள் எல்லாம் அந்த ஞானியின் மேல் ஆபரணமாக போட்டுவிட்டு சில ஆபரணங்களை அவர் அமர்ந்திருக்கிற அந்த மரத்தின் அடியில் போட்டுவிட்டு தப்பித்து ஓடிவிடுகிறார்கள். மறுபுறம் இந்த கொள்ளை கூட்டத்தை தேடி வருகின்ற காவலர்களும் அமைச்சர்களும் அதே வனத்திற்கு உள்ளே வருகிறார்கள். இந்த ஞானியை பார்த்தவுடன் அதிர்ச்சிக்கு உள்ளாகிறார்கள். இவர்தான் இந்த கொள்ளை கூட்டத்தின் தலைவனாக இருக்க வேண்டும். கொள்ளை கூட்டத்தினரை தப்பிக்க வைத்துவிட்டு இவர் மட்டும் ஒன்றும் தெரியாத அப்பாவி போல் தவத்தில் இருப்பது போல் நம்மிடம் நடிக்கிறார் என்று நினைக்கிறார்கள். இந்த நகைகள் எல்லாம் இவர்தான் திருடி வந்து யாரும் இல்லாத இந்த வனத்தில் அமர்ந்து தன் உடம்பில் போட்டுக்கொண்டு ஒன்றும் தெரியாதது போல் தவத்தில் இருப்பது போல் நடிக்கிறார் என்று அந்த ஞானியை அப்படியே தூக்கிச் சென்று மன்னனின் முன்னால் நிறுத்துகிறார்கள். அப்போது கூட அந்த ஞானி தவத்தில் இருந்து சிறிது பிசகாமல் இறைவனின் திருவடியை எண்ணி தவம் செய்து கொண்டிருக்கிறார். ஊர் மக்களுக்கெல்லாம் தெரிகிறது, இவர் ஒரு மிகப்பெரிய ஞானி, இவரை பார்த்தால் திருடன் போல் தெரியவில்லை, இவருக்கு இந்த நிலைமையா என்று அனைவரும் மனதிற்குள்ளே புலம்பினார்கள்.
மன்னன் உணர்ச்சி வசப்பட்டு உடனடியாக அவரை கழுவில் ஏற்றுங்கள் என்று உத்தரவிடுகிறான். காவலர்கள் உடனே ஆணி மாண்டவியரை கழுவில் ஏற்றி தண்டனை கொடுக்கிறார்கள். அப்பொழுதும் அந்த ஞானி தவத்தில் இருக்கிறார். அந்த கழு ஏற்றப்பட்ட அந்த மரத்தோடு தொடர்ந்து தவத்தில் இருக்கிறார். அந்த மரத்தோடு அவர் பயணிக்கிறார். ஒரு கட்டத்தில் தான் தவத்திலிருந்து இயல்பு நிலைக்கு வரும்பொழுது கழுமரம் ஏற்றப்பட்டு அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்கிறார். ஆனால் அரசன் மீதும் காவலர்கள் மீதும் அவருக்கு கடுகளவும் கோபமோ வருத்தமோ இல்லை. எந்த ஒரு வினைப்பயன் என்னை இவ்வாறு தாக்கியிருக்கிறது, நான் செய்த பாவம்தான் என்ன என்று யமதர்மராஜனிடம் சென்று கேட்கிறார். யமதர்மராஜனும் அவரின் முன்வினை பயன் ஒன்றை உரைக்கிறார். அதாவது, சென்ற பிறவியில் சிறுவனாக நீ இருக்கும்போது சிறு சிறு பூச்சி இனங்களை துன்புறுத்தி இருக்கிறாய். அந்த உயிர்களின் துன்பத்தின் விளைவுதான் இன்று உமக்கு இந்த கழுவில் ஏற்றி தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற விதியாக மாறியிருக்கிறது. அந்த விதிப்படி இந்த சம்பவம் நடந்திருக்கிறது என்று அவரிடம் யமதர்மராஜன் கூறுகிறார். அவருக்கோ கடும் கோபம் வந்துவிட்டது. நான் செய்த தவத்தை ஏற்றுக்கொண்டாவது என் முன்வினை பயனை நீங்கள் என் கணக்கில் இருந்து கழித்திருக்கலாம். நீங்கள் அதை செய்யவில்லை. எனவே நீங்கள் பூ உலகில் மனித பிறவி எடுத்து துன்பத்தை அனுபவியுங்கள் என்று யமதர்மராஜனுக்கு சாபம் விடுகிறார். அந்த சாபத்தின் விளைவாகத்தான் யமதர்மராஜன் மீண்டும் பிறவி எடுத்து மகாபாரத காலகட்டத்தில் விதுரராக பிறக்கிறார்.